சனாதன தர்மத்தை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்கிறீங்கல்ல, அது எதனால் சொல்கிறீங்க? பிறப்பால் வந்து ஒருத்தனுக்கு வாய்ப்பு கூடுதலாக கிடைக்கிறதால அதை நீங்கள் எதிர்க்கிறீங்க. வாரிசு அரசுன்னு சனாதன தர்மமும் வேற வேறையா? கூச்சமே இல்லாமல் நீங்கள் வந்து இந்த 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 வாரிசு அரசியலை நியாயப்படுத்தி பேசுறீங்க. udhayanidhi stalin கிடைச்ச முன்னுரிமை என்பது வந்து பை பர்த்து தானே. டிஆர்பி ராஜா கிடைச்ச முன்னுரிமை என்பது பை பர்த்து தானே. இப்போ இவ்வளோ நாள் அமைதியாக இருந்துட்டு டூ வீக்ஸ் அமைதியாக இருந்துட்டு மறுபடியும் இன்றைக்கி duraimurugan பேசுறது அவர் சற்று இறங்கி வந்திருக்கிறாரோ என்று எண்ண தோன்றுகிறது. தடம் பார்த்து வர வேணும், கேர்ஃபுல்லாக வா, மெஷர்டு ஸ்டெப்ஸில் வா, வந்தோடனே எனக்கு பதவியை அலையாதுன்னு தெளிவாக சொல்கிறார். இது யாரை நோக்கி சொல்கிறாரு என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த திமுக உள்ள நடந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த சீனியர் ஜூனியர் மோதலில் வந்து மறுபடியும் ஒரு முறை வந்து வெளி உலகத்திற்கு எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது. இது வந்து எதுவும் இல்லை இல்லை இல்லைன்னு பூசி மொழுகிறாங்க. அமைச்சர் பதவியிலிருந்து துரைமுருகனையும் மற்றும் எஸ்பெஷலி துரைமுருகனை நீக்கணுமா அல்லது கட்சி பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கணுமா? சீனியர்ஸை நீக்கிட்டு ஜூனியர்ஸை வழிக்கு வழிவிடணும்ன்றது ஆட்சியிலையா இல்லை கட்சியிலையா இல்லை ரெண்டுலையுமே? இந்த ஆர்குமெண்ட்டை இன்னைக்கு சீனியர்ஸ் விலகி ஜூனியர்ஸுக்கு வழிவிடணுன்றது மந்திரி பதவியை மட்டும் திமுக தலைமை சொல்லுதா இல்ல கட்சி பதவியும் சேர்த்து சொல்லுதா? ஏன் கருணாநிதி இருக்கும்போது இதை எவனுமே பேசல? பழைய ஆளுங்க விலகி புதியவர்கள் வரணும்னு எவனுமே ஏன் பேசல? ரஜினி உட்பட கேட்கிறேன்.
Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான duraimurugan ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கார். வேலூரில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை பேசும்போது கட்சிக்குள்ள இளைஞர்கள் வரணும், அப்போதான் கட்சி நிலைச்சு நிற்கும், இளைஞர்களுக்கு வழிவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகிற இளைஞர்கள் தடம் பார்த்து வரணும், உங்களுக்கு முன்னாடி போராடினவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அடி வாங்கினவங்க மிதி வாங்கினவங்களாம் இருக்காங்க, அதனால் அவங்கள அனுசரித்து அவங்கள மனசில் வச்சுக்கிட்டீங்க வாங்க, வந்த உடனே என்ன கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு கட்சிக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமாம், தெளிவாக பேசியிருக்காரு. பதினஞ்சு நாளைக்கு முன்னால் பேசி அடங்கி போன விஷயம் மறுபடியும் இப்போ துளிர்க்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன ரஜினி திமுக நிகழ்ச்சியில் மினிஸ்டர் ஆவாவேலு நிகழ்ச்சியில் பேசும்போது சொன்னது தான். அவர் ஆவாவேலு ஏவாவேலு ஏவா சாரி மினிஸ்டர் ஏ மினிஸ்டர் ஏவாவேலு இதில் பேசினது தான்.
ஏவ வேலு சார்.
duraimurugan ஒருத்தர் இருக்கார், கலைஞர் கண்ணிலே கண்ணை விட்டு ஆட்டினவர், விரலை விட்டு ஆட்டினவர், சீனியர்ஸ்லாம் வந்து ரொம்ப டபுள் ரேங்க் வாங்கினவங்க, கிளாஸை விட்டு போக மாட்டேன்றாங்கன்றதெல்லாம் வந்து ரொம்ப அதிகப்படியான பேச்சு. அமைச்சர்கள் என்ற முறையில் மட்டும் இல்லை, ஒரு திமுக பொதுச் செயலாளரும் கூட துரைமுருகனை நேம் பண்ணியே சொன்னார், துரைமுருகன் ஒருத்தர் இருக்காருன்ட்டு. அடுத்த நாள் வந்து வயசாகி பல்லு பல்லு போய் சாவ போகிறவங்களாம் இன்னமும் நடிச்சுட்டு இருக்கான்னு அதுக்கு பதில் கொடுத்தாரு துரைமுருகன். அதுக்கு பிறகு அப்படி சொல்லலை இப்படி சொல்லலைன்னு ரெண்டு பேருமே கும்மி அடிச்சாங்க.
நகைச்சுவை பகைச்சுவை போகிறது
நகைச்சுவை பகைச்சுவைன்னு ரெண்டு பேருமே வந்து கட்டி பிடிச்சிக்கினாங்க. முதலமைச்சர் அமெரிக்கா போகிறதுக்கு முன்னால் கூட அது நகைச்சுவை பகைச்சுவை ஆக்க வேணான்ட்டு போனார். இப்போ முதலமைச்சர் இந்த வார இறுதியில் பதினாலாம் தேதி வராருன்றாங்க. வந்தவுடனே அமைச்சரவை மாற்றம் இருக்கும். ஏன்னா முதலமைச்சர் போகும்போதே சொல்லிட்டு போனார், மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு.
அந்த அமைச்சரவை மாற்றத்தில் யார் மந்திரி யார் எந்திரின்றது தெரிய போகுது. ஆகவே இப்போ இவ்வளோ நாள் அமைதியாக இருந்துட்டு டூ வீக்ஸ் அமைதியாக இருந்துட்டு மறுபடியும் இன்றைக்கி duraimurugan பேசுறது அவர் சற்று இறங்கி வந்திருக்கிறாரோ என்று எண்ண தோன்றுகிறது. மேலும் நடப்பது வந்து எப்படி இருந்தாலும் இளைஞர்களுக்கு வழிவிட போகிறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் இதை பேசுகிறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். அவர் வந்து தன்னை வந்து ஒரு மாதிரி தயார்படுத்தி கொள்கிறார் என்றும் இதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் இளைஞர்கள் வருபவர்கள் வந்தோடனே எனக்கு அது தடம் பார்த்து வர வேணும், கேர்ஃபுல்லாக வா, மெஷர்டு ஸ்டெப்ஸில் வா, வந்தோடனே எனக்கு பதவியை அலையாதுன்னு தெளிவாக சொல்கிறார். இது யாரை நோக்கி சொல்கிறாரு என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். இளைஞர்களுக்கு வழிவிடணும், இளைஞர்கள் வரலன்னா கட்சி காணாமல் போயிடும், கட்சி போயிடும், இல்லை புதுசாக வரலன்னா கட்சி க நின்றுடும் அப்படின்றதெல்லாம் கரெக்டான வார்த்தை. ஆனால் அடுத்து சொன்னது அதே நேரத்தில் இளைஞர்கள் வந்து தடம் பார்த்து வரணும், வந்தோடனே எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடாது. உன்னை விட தியாகம் பண்ணிட்டு இருந்தவன் பொண்டாட்டி புள்ளக்கிட்ட கெட்ட பேர் வாங்கிட்டு இதுக்காகவே வந்து வாழ்ந்தவன்லாம் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், அவனையும் நினச்சிக்கோ அப்படின்றது ஒரு ரீசனபிளான அட்வைஸ் தான். ஆகவே இந்த திமுக உள்ள நடந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த சீனியர் ஜூனியர் மோதல் ஜூனியர் மோதலை வந்து மறுபடியும் ஒரு முறை வந்து வெளி உலகத்திற்கு எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது. இது வந்து எதுவும் இல்லை இல்லை இல்லைன்னு பூசி மொழுகிறாங்க. மீடியா வந்து திமுகக்குள்ளே எதுவுமே இல்லை இல்லை இல்லைன்னு பூசி மொழுகுது. இருக்கு இருக்கு இருக்குன்னு அப்பப்போ நடக்கிற சம்பவங்கள் உணர்த்திக்கிட்டே இருக்குது. அவங்க கட்சி உள் விவகாரத்தை வெளியிலேருந்து வந்த ஒரு கூத்தாடியை வச்சு பேச வச்சவங்க இன்றைக்கி எந்த அளவுக்கு அதில் டெஸ்பரேட்டாக இருக்காங்க பழைய ஆட்களை நகர்த்தணுன்றதில் அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்க தான் செய்கிறோம். துரைமுருகனோட ஸ்பீச்சும் அது உள்ளுக்குள்ள அந்த ப்ரெஷர் இருக்குன்றதை காமிக்குது வெளியில். புது இப்போ ரஜினி பேசும்போது வந்து ப சீனியர் பாய்ஸு போகமாட்டேன்றாங்கன்றது அமைச்சரவையில் இருக்கவங்கள சொன்னாங்களா இல்லை கட்சியில் இருக்கவரை சொன்னாங்களா? இப்போ அவர் வந்து துரைமுருகன்றவர் வந்து கட்சிக்கு சுமையாக மாறிட்டாரு, வயசானவர் போய் போக மாட்டேன்றாருன்றது அமைச்சரவையிலேருந்து விலக மாட்டேன்றதை சொன்னாரா? திமுக தலைமை அதை விரும்புதா? ஏன்னா ரஜினி வந்து திமுக தலைமை சொல்லி தான் பேசினாருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய குழம்பு சரின்னு தேவையில்லை.
அது அபிஷியலாக அவங்களே என்டோஸ் பண்ணாங்க.
முரசொலியில் அவர் பேசினது உள்ளத்துலேருந்து பேசினாருன்னு சொல்லும்போதே யார் சொல்லி யார் கீ கொடுத்து ரஜினி பேச வைக்கப்பட்டாருன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த சீனியர்ஸை நகர்த்தணுன்ற திமுக தலைமையின் விருப்பம் அவர்களை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டுமா, அமைச்சர் பதவியிலிருந்து துரைமுருகனையும் மற்றும் எஸ்பெஷலி துரைமுருகனை நீக்கணுமா, அல்லது கட்சி பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கணுமா? இந்த சீனியர்ஸை நீக்கிட்டு ஜூனியர்ஸை வழிக்கு வழிவிடணுன்றது ஆட்சியிலையா இல்லை கட்சியிலையா இல்லை ரெண்டுலையுமே?
இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. மேபி அது ஆட்சியிலன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா கட்சியிலனா டிஆர் பாலு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த இடத்துல அவங்கள கொஸ்டின் பண்ணல, அவங்களும் அதுக்கு ரியாக்ட் பண்ணல. துரைமுருகனை கார்னர் பண்ணும்போது மினிஸ்டர், ஏன்னா துரைமுருகன் தான் வந்து துணை முதல்வர் கொடுத்தா வாங்கிக்குவேங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொன்னார். அப்படிங்கும்போது ஸோ அமைச்சரவைக்கான ஒரு ஸ்பேஸாக இதை எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதை தான் நான் சொல்றேன். அப்போ முதல்ல அமைச்சரவையிலேருந்து காலி பண்ணணும் அப்படின்றாங்க. சரி, இன்னைக்கு அதிகாரத்தில் திமுக இல்லைன்னா இந்த பேச்சு எப்படி இருந்திருக்கும்? ஒருவேளை இன்னைக்கு திமுக எதிர்கட்சியா இருக்குது,
அப்போ இதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்திருக்காது.
இந்த ஸ்பேஸே வந்திருக்காது. அப்ப அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயம். சரி, அப்போ அமைச்சரா வந்து நான் என்ன கேட்கறேன், அமைச்சர் பதவியிலிருந்து துரைமுருகனை நகர்த்திடுறீங்க, கட்சியில வந்து எண்பத்தெட்டு வயசு எண்பத்தாறு வயசுல ஒருத்தர் எண்பத்தஞ்சு வயசுல பொதுச் செயலாளராக இருக்காரு, அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்?
இது இது எப்படி புரிஞ்சுக்கிறது நீங்க? இந்த சீனியர்ஸ் வர்சஸ் ஜூனியர்ன்றது அதிகாரத்துல அரசுல கை கையில கவர்மெண்ட் இருக்கிறதால இது கவர்மெண்ட்டுக்குள்ள உங்களுக்கு இருக்க பிரச்சனையா, இல்ல கட்சிக்குள்ளே இருக்க பிரச்சனையா? அவர் அமைச்சரவை வாட்டர் ரிசோர்சஸ் மினிஸ்டர்ல இருந்து அவரை தூக்கிட்டா பிரச்சனை தீர்ந்துருமா, அல்லது கட்சியோட ஜெனரல் செக்ரட்டரின்றது நீக்கினாதான் பிரச்சனை தீருமா?
இல்லை, இது இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, வழக்கமாக சொல்கிறது வந்து திமுக வந்து இப்போ குடும்ப கட்சி, இப்போ அந்த லீடருக்கான அந்த ஃபேமிலி தான் வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. பேராசிரியர் இருக்க வரைக்கும் அவர் தான் பொதுச் செயலாளராக இருந்தார். அவர் மறைவுக்கு பிறகு தான் duraimurugan வந்தார். அப்படிங்கும்போது பார்ட்டி இஷ்யூக்குள்ள இங்கே பெருசாக எதுவும் இது வரைக்கும் கொஷின் பண்ணிக்கிட்ட மாதிரியான விஷயம் தெரியல. இப்போ அவங்க பவர்ல இருக்கனால
ஆ உங்களுக்கு உங்க ப்ராப்ளம் வந்து அதிகாரம் கையில இருக்கிறதால இந்த சீனியர் ஜூனியர் பிரச்சனை வருது. ஏன்னா பங்கு போட்டுக்கிறதுக்கு நிறைய இருக்குது, அதனாலதான் இந்த சீனியர் ஜூனியர். இல்லைன்னா நீ வந்து கட்சிக்குள்ளேயும் அதை பேசணும். சொன்ன மாதிரி அன்பழகன் வந்து கா அன்பழகன் அவர் வந்து தொண்ணூத்தி எட்டு வயசு வரைக்கும் அவர் வந்து நினைவு தப்புன காலகட்டத்தில் கூட அவர் தான் பொதுச் செயலாளர். எனவே அது அவங்க கட்சியோட உள்விவகாரம். அவரோட குடும்பத்திலேருந்து யாரும் வந்து பெரிய அளவில் அக்ரெசிவ் அரசியலுக்கு வரல. அதுக்கு பிறகு அவருடைய பேரனோ பேத்தியோ வந்து இப்போ எம்எல்ஏ சீட்டு கொடுத்துருக்காங்க இருக்காங்க.
வில்லிவாக்கம் தொகுதி எம்எல்ஏவா இருக்கார்.
பட் அவங்க ரொம்ப ஹை ப்ரொஃபைல் கிடையாது. அவங்க duraimurugan மகன் மாதிரியோ, டிஆர் பாலு மகன் மாதிரியோ, அன்பில் மகேஷ் மாதிரியோ அவங்க ஒன்றும் ஒரு ஹை ப்ரொஃபைல் மினிஸ்டர் கிடையாது, பர்சன் கிடையாது. பட் இதில் பார்க்க வேண்டியது என்னன்னா, நீங்கள் அதிகாரம் அர ஆட்சியில் சீனியர்ஸ் வந்து உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்காங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான. அப்போ கொள்கைன்றது என்ன? இந்த இந்த ஆர்குமெண்ட்டை நீ கட்சிக்குள்ள வைக்கணும்ல. இந்த ஆர்குமெண்ட்டை இன்னைக்கு சீனியர்ஸ் விலகி ஜூனியர்ஸுக்கு வழிவிடணுன்றது மந்திரி பதவியை மட்டும் திமுக தலைமை சொல்லுதா, இல்ல கட்சி பதவியும் சேர்த்து சொல்லுதா?
இன்னொரு கேள்வி இருக்கு, இளைஞர்களுக்கு வழிவிடணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லும்போது எந்த இளைஞர்களுக்குங்கிற இன்னொரு கேள்வியும் இருக்கு.
சூப்பர்.
ஏன்னா ஐ பெரியசாமி வந்து அவர் ஒரு கட்சி நிகழ்ச்சியில பேசுறாரு, பாஜகவில் நிறைய பேர் சொல்றாங்க, மற்ற கட்சியில போய் நிறைய பேர் சேர்றாங்கன்னா போனவனுக்கு அங்கே பொறுப்பு கொடுக்கப்படுது, இங்கே சேர்றதுக்கு ஆல்ரெடியா இருக்கா, நீங்க என்ன கொடுக்குறீங்க, முதல்ல வர்றவனுக்கு ஏதாவது நீங்க பொறுப்போ அங்கீகாரமோ கொடுத்தா வேலை பார்க்குற வச்சுப்பான், எல்லாத்தையும் ஒரே இடத்துல நீங்க வச்சுக்கிறீங்க, நீங்களே குமிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா எப்படி வந்து உள்ள ஆள் வருவான், கட்சி பரவலாகும் அப்படின்னு அவரும் ஒரு பொதுமடையில் பேசினார். ஊடகங்கள்ல சமூக வலைதளங்கள்ல அந்த காணொலியும் இருக்கு.
ஆமாங்க, இப்போ நீங்கள் வந்து திரும்ப திரும்ப இளைஞர்களுக்கு வழிவிடணுன்றது ஓகேங்க. ஆனால் ஐ பெரியசாமி பேசுனது என்ன சொல்கிறேன், அவர் மகனே இன்னைக்கு எம்பியா இருக்காருன்னு நினைக்கிறேன். அவரோட மகன் ஏதோ பதவியில் எம்எல்ஏவா இருக்கார்.
எம்எல்ஏ
ஐ பெரியசாமி மா மாநில அமைச்சர், அவர் மகன் வந்து மாநிலத்தில் எம்எல்ஏ. எல்லா மந்திரி புள்ளையும் ஒன்று எம்எல்ஏ இல்லை எம்பி, ஒன்று ரெண்டு எம்பி புள்ள மந்திரி. அப்போ இந்த புதியவர்களுக்கு வழி விடணுன்றது எந்த புதியவர் நான் கேட்குறேன். அவர் வந்து பிஜேபியில் போனால் பதவி கிடைக்குன்றாரு. ஆக்சுவலாக அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. மந்திரியாக இருந்தவங்க, எம்எல்ஏ இருந்தவங்க, எம்பியாக இருந்தவங்க, இருக்கிறவங்க, இருந்தவங்க கிட்டத்தட்ட அவங்களோட வாரிசுகளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பதவி கட்சிக்குள்ளே இருக்குது. இந்த புதியவர்களுக்கு வழி விடணுன்றது என்ன பெரிய புது ரத்தத்தை இந்த கட்சிக்கு பாய்ச்ச போகுது? ஏன்னா இப்போ இருக்கவங்களோட தலைமுறை அடுத்த தலைமுறை தான் வரப்போகுது. சி சனாதன தர்மத்தை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்றீங்கல்ல, அது எதனால சொல்றீங்க? பிறப்பால வந்து ஒருத்தனுக்கு வாய்ப்பு கூடுதலாக கிடைக்கிறதால அதை நீங்கள் எதிர்க்கிறீங்க. வாரிசு அரசியலும் சனாதன தர்மமும் வேற வேறையா?
Common terms,
பிறப்பால பிறப்பால ஒருத்தனுக்கு கூடுதல் அட்வான்டேஜ் கிடைக்கிறதுன்ற காரணத்தால தான் நீங்க சனாதன தர்மத்தை எதிர்க்கிறீங்க.
both are same but different words.
ஆ இல்ல, நான் சொல்றது தப்பான சொல்லுங்க. சனாதன தர்மம் நீங்க ஒரு கான்செப்ட்ல சொல்றீங்க, அதுக்கு பல கான்செப்ட் இருக்கு. மகாத்மா காந்தியோட சனாதன தர்மம் வேற, இப்ப பிராக்டிஸ் பண்ற சனாதன தர்மம் வேற, கோடானு கோடி மக்கள் இப்போ நம்புற சனாதன தர்மம் வேற.
இவங்க சொல்ற இந்த டேர்ம்
ஏன் அந்த பிரச்சனையில திமுக போய் பெருசா மாட்டுச்சு? ஒவ்வொரு மாநிலத்திலையும் உதயநிதி மேல கேஸை போட்டு உச்சநீதிமன்றம் தலையிட்டாலே இன்னைக்கு வந்து அவர் தப்பிச்சு இருக்காரு. இல்லாட்டி வந்து பல மாநிலங்களில் வழக்குகளை அவர் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அந்த கான்செப்டை நீங்க கையில எடுத்தப்ப நீங்க சொன்ன வாதம், இன்னமும் நீங்க சொல்லிட்டு இருக்க வாதம், அது பிறப்பால வந்து இந்தியாவில பெரியாரை வந்து ஏன் மதிக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது என்ன சொல்றோம், அவர் வந்து பிறப்பால வந்து முன்னுரிமை கொடுக்கக்கூடிய காரணத்தால தான் வந்து அவர் வந்து இந்து மதத்தை எதிர்த்தாரு, மற்ற மதங்கள் அப்படி கிடையாதுன்னு. கரெக்ட். சனாதன தர்மன்ற பிராக்டிஸ் வந்து அதுதான். இன்னைக்கு வாரிசு அரசியல பிராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு கட்சி, ஒரு இயக்கம் தன்னை எப்படி வந்து முற்போக்குன்னு காமிச்சுக்க முடியும்? சனாதன தர்மத்துக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய நடைமுறைக்கு என்ன வித்தியாசம்? கூச்சமே இல்லாம நீங்க வந்து இந்த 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 வாரிசு அரசியலை நியாயப்படுத்தி பேசுறீங்க. எப்படி நியாயப்படுத்துறீங்க நீங்க? பிறப்பால தானே வந்து அவருக்கு ஒரு முன்னுரிமை கிடைக்குது. இப்போ உதயநிதி ஸ்டாலினை கிடைச்ச முன்னுரிமை என்பது வந்து பை பர்த் தானே. டிஆர்பி ராஜா கிடைச்ச முன்னுரிமை என்பது பை பர்த் தானே. தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு கிடைச்ச முன்னுரிமை என்பது பை பர்த் தானே. அவங்க என்ன கட்சிக்கு செஞ்ச தியாகத்தால வந்துதா?
கதிரானந்த் கதிரானந்த்
கதிரானந்த் கிடைச்சது ஹோல் லாட் ஆஃப் பீப்புள் நினைவுல வந்ததை சொன்னேன் நான். பஞ்ச் ஆஃப் இந்த M Ps and M L As and ministers இவங்க எல்லாம் வந்து பை பர்த் தானே இன்னைக்கு அந்த பொசிஷன்ல இருக்காங்க. அதை நீங்க பெர்பெச்சுவேட் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அதை தொடர்ந்து பெர்பெச்சுவேட் பண்றீங்க, நிலைநிறுத்துறீங்க. அப்ப இது வந்து எப்படி வந்து ஒரு முற்போக்கான இயக்கமா இருக்க முடியும்? நீங்க சனாதன தர்மத்திலிருந்து வித்தியாசமானவங்கன்னு எதை வச்சு சொல்றீங்க? இன்னைக்கு துரைமுருகன் பிரச்சனை, ரஜினி பேசினது, துரைமுருகன் முதல்ல பேசினது, இன்னைக்கு பேசினது எல்லாம் எதை உணர்த்துதுன்னா திமுகக்குள்ள ஒரு சீரியஸ் கிரைசிஸ் இருக்குது. Let us be open. இந்த கிரைசிஸ்ல வந்து இளைஞர்களுக்கு வழி விடுவோன்னு இப்ப இருக்கக்கூடிய அந்த ஓல்டு கார்ட்ஸ் இருக்காங்கல்ல, அந்த ஓல்டு, அதாவது வந்து ஓல்டு பாய்ஸ் கிளப்னுவாங்க, அவங்கள வந்து அப்படியே ஒரு பத்து மந்திரிய எம்பிஸை Balu, T R Duraimurugan, T R Baalu, I Periyasamy, Ponmudi, K N Nehru, M R K Panneerselvam, இன்னும் ஒரு நாலஞ்சு பேர், ஒரு பத்து பேரை நீங்கள் தூக்கி வெளியில் போட்டுட்டு கட்சி அப்படியே வந்து ரீஜனரேட் பண்ணுவீங்களா? ஏற்கனவே இந்த பத்து பேர் பொள்ளியோ பொண்ணோ உள்ளே இருக்கான். இவங்களை நகர்த்தும் போதும் கூட வந்து அவங்க தான் அக்காமடேட் ஆக போறாங்க, ஏதாவது ரூபத்தில் அவங்க அக்காமடேட் ஆக போறாங்க.
இது எம்பிஆர் எம்எல்ஏ
சரி, நீ புதுசாக ஒருத்தனை கொண்டு வர, அவன் யாரா இருப்பான்? கட்சிக்கு சார்பே இல்லாமல் ஏற்கனவே அவன் வாரிசு ரீதியாக அவங்க அப்பாவோ அம்மாவோ அப்பா தாத்தாவோ அண்ணனோ தம்பியோ கான்ட்ரிபியூட் பண்ணாத ஒரு புது பிளட்டை நீ கொண்டு வர போறியா? இதில் கூட நீ எதை சொல்றேன்னா, நான் திரும்பவும் சொல்றேன், நீ வந்து ஆட்சியில தான் இன்னைக்கு பேசுற, கட்சிக்குள்ள நீ என்ன பேசுறன்றது தெரியல. மேபி இப்போ நீங்கள் வந்து அடுத்து வரக்கூடிய சீட்டில் வந்து நாங்கள் வந்து இருபத்தி நாலு ஆறு எலெக்ஷனில் வந்து யங்ஸ்டர்ஸுக்கு கொடுக்குறோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதை நம்ம பார்க்கணும், யார் சொல்லி கொடுக்க போகிறாங்க, அதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து ஃபேஸை ஒன் தேர்டை போட போகிறாங்களா? அப்புறம் ஓல்டு வேணாம் நியூ வேணும்னா அதுக்கான அளவுகோல் என்ன? இத்தனை வயசானா போயிடணும்னு சொல்கிறீங்களா? ஏங்க, கலைஞர் வந்து கடைசி வரைக்கும் தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் கட்சி பதவியை போகாமல் தானங்க வச்சிருந்தாரு. அன்பழகன் வந்து நினைவே இல்லாமல் நினைவு தப்பி கூட அவர் தானங்க பொதுச் செயலாளர். திராவிட இயக்கத்தில் வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட். ஏன்னா அந்த ஃபியூடல் மைண்ட் செட், அந்த ஃபியூடல் செட்டப்பு உங்கள் கட்சிக்குள்ளே தொடருது, உங்கள் இயக்கத்துக்குள்ளே தொடருது. ஏன் கருணாநிதி இருக்கும்போது இதை எவனுமே பேசல? பழைய ஆளுங்க விலைக்கு புதியவர்கள் வரணும்னு எவனுமே ஏன் பேசல? ரஜினி உட்பட கேட்குறேன். அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் அவர் சிஎம்மாக இருக்கும்போது, ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் சிஎம் ஆகும்போது அவர் எண்பத்தி ரெண்டு வயசு, பதினொன்றில் விலகும் போது எண்பத்தேழு வயசு. வீல் சேரில் தான் வந்தார். மாதத்துக்கு ஒரு நாலு ஃபங்க்ஷனில் வந்து ரஜினி வந்து கருணாநிதி பக்கத்தில் உட்காந்துருப்பார். புதியவர்களுக்கு வழிவிடணும் அப்படின்னு அன்னைக்கு இந்த பு புத்திமதி சொல்கிற நிலைமை ஏன் ரஜினிக்கு இல்லாமல் போச்சு?
இன்னைக்கு duraimurugan இருக்க வயசு தான் அன்னைக்கு கலைஞருக்கு.
அன்னைக்கு கலைஞர் இருந்த வயசு கரெக்டு. இன்னைக்கு துரைமுருகனோட வயசு அன்னைக்கு கலைஞரோட வயசு. டபுள் ரேங்க் வாங்கினவங்க கிளாஸை விட்டு போக மாட்டேன்றாங்கன்னு கலைஞருக்கு சொல்ல வேண்டியதானே? வசதியாக நம்ம யோசிக்கிறோம். இல்லை, நம்ம இப்போ பேசுறது முக்கியமான டாபிக் என்னன்னா, சரி பழையவர்களை நகர்த்திட்டு புதியவர்களை கொண்டு வரீங்கன்னா எந்த புதியவர்கள்?
இன்னொன்று, புதியவர்கள் கொண்டு வராங்க அப்படின்னா எந்த ஸ்பேஸில் அக்காமடேட் பண்ண போகிறாங்கன்னு இருக்கு.
எஸ்,
இப்போ காட்பாடியில் ஐம்பது வருஷமாக duraimurugan தான் எம்எல்ஏ, இல்லை ஒரு எம்பி.
இப்போ ஒரு புள்ள எம்எல்ஏ, எம்பி எம்பி
அருப்புக்கோட்டையில் வந்து கே கே எஸ் சார் அதிமுகவில் இருந்தாலும் அவர் தான் இருக்கார், இங்கே திமுக வந்த பிறகு அவர் இருக்கார்.
திமுக இருந்தாலும் அவர் தான். எஸ்,
ஸோ இங்கே நீங்கள் வந்து ஒரு கால் நூற்றாண்டுகளாக அரை நூற்றாண்டுகளாக ஒரே ஆட்கிட்ட ஒரு தொகுதியை கொடுத்துட்டு புதுசாக ஒருத்தர் உள்ளே வந்து நீங்கள் வந்து அவரை எப்படி அக்காமடேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இவ்வளோ நாள் வளர்த்துட்டீங்க. சரி, இப்போ நகர்த்தும் போது வந்து எப்படி நகர்த்துவீங்க? அதுவும் நீங்கள் எப்படி நகர்த்துறீங்கன்னா, முதல் நீங்கள் வந்து இன்றைக்கி அமைச்சர் பதவியிலேருந்து நகர்த்த பார்க்குறீங்க, கட்சிக்குள்ளேருந்து நகர்த்துறதை பற்றி நீங்கள் பேசவே இல்லை. அது வந்து இருபத்தாறு எலெக்ஷனில் தான் தெரிய போகுது, சீட் அலோகேஷனில் தெரிய போகுது, எவ்வளோ பேருக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு ஃபே சீட்டு கொடுங்க. சரி, எந்த யங்ஸ்டர்ன்றது தான் ரொம்ப முக்கியம். நீ வந்து ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்லும்போது ஏற்கனவே எம்பியா எம்எல்ஏவா மந்திரியா இருந்தவங்க பிள்ளைங்களுக்கு இவ்வளோ தாண்டா சீட்டுன்னு அதில் ரிசர்வேஷன் கொண்டு வந்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து கட்சி வந்து அடுத்த அடுத்த ஜன் அடுத்த கட்டத்துக்கு போகுதுன்னு சொல்லலாம். நான் சொல்கிறது புரியுது இல்லையா? ஃப்ரெஷ் ஃபேஸஸ்ன்னு சொல்லும்போது அது எந்த ஃப்ரெஷ் ஃபேஸ்ன்னா அவங்க அவங்க ப அவங்க முன்னோர்கள் வந்து கண்டிப்பாக வந்து பெரிய லெவலில் கான்ட்ரிபியூட் பண்ணாத ஆள் தான் ஃப்ரெஷர். இல்லைன்னா வாரிசு அரசியல் பெர்பெச்சுவேட் ஆகுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தலித் எமான்சிபேஷனுக்கு, தலித் விடுதலைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரிகளில் ஒரு எதிரி குடும்ப அரசியல். இதை வந்து ஒரு கட்சியை மையமாக வச்சு சொல்லலை நான், இதுதான் உண்மை. ஒரு கட்சி தான் எங்கள் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்குன்னா அந்த கட்சிக்கு தான் அது பொருந்தும்னா பொருந்துட்டோம். தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒன்றும் அவங்க மேலே எந்த கோபமோ வெறுப்போ கிடையாது. ஆனால் இன்றைக்கி வாய்கிழிய திராவிட மாடலு, சமூக நீதி, திராவிடன் ஸ்டாக்குன்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து கேஸ்ட் ஹைரார்க்கியை பெர்பெச்சுவேட் பண்ணுற விதத்தில் தான் இந்த குடும்ப அரசியல் நடந்துகிட்டு இருக்குன்றதை பற்றின புரிதல் இல்லாமல் இருக்கீங்க, அல்லது தெரிஞ்சும் அதை நியாயப்படுத்துறீங்கன்னா இதை விட மோசடி எதுவும் இருக்க முடியாது.
இன்னைக்கு கடந்த நூறு வருஷமாக அந்த திராவிடியன் மூமெண்ட்டு சாதிச்சிருக்கு, யாரும் மறுக்கல. They have contributed immensely. Brahmin Brahminical டாமினன்ஸை உடச்சி நீங்கள் வந்து இடைநிலை சாதிகளை மேலே கொண்டு வந்தீங்க. பட் அடுத்த கட்டத்துக்கு பவர் போகாமல், கடைநிலைக்கு போகாமல் இடைநிலை சாதிகளோட அது தேங்கி கிடக்குது. இன்னைக்கு வந்து அப்பா அப்பாவோட புள்ள தான் எம்பி, அப்பாவோட பொண்ணு தான் எம்பி, இல்லை எம்பி புள்ள தான் மந்திரின்னா இதுதான் வந்து உங்களுக்கு வந்து பிராமணிக்கல் பிராமணிக்கல் சிஸ்டம். இது இதுதான் வந்து அவங்களும் இதை தானே பண்ணுறாங்க. பை பர்த்து இல்லையா? பை பர்த்து தானே உனக்கு வந்து அந்த முன்னுரிமை கிடைக்குது. அங்கே கிடைக்கக்கூடிய சலுகைகள் பை வே ஆஃப் பூணுலாக இருக்கட்டும், அல்லது வந்து வழிபாட்டு உரிமைகளில் வந்து க இதுக்குள்ளே வந்து கருவறைக்குள்ளே போகிறதா இருக்கட்டும், பை பர்த் நீ வந்து பிராமணாக இருக்கணுன்றான். அதை தான் நம்ம வந்து அதை தான் நம்ம எதிர்க்கிறோம் நம்ம. ஏன் அது வந்து பை பர்த்து அப்படி நம்ம பண்ண முடியாது. இஸ்லாத்துலேயோ கிறிஸ்டியானிட்டியிலோ அப்படி கிடையாது. நீ மதம் மாறினா உனக்கு வந்து அங்கே ஈக்குவல் இது இருக்குது, இங்கே மாறவே முடியாது. பை பர்த் அது வந்து பெர்பெச்சுவேட் பண்ணுது அந்த உரிமைன்றதால தான் பிராமணிசத்தை நம்ம எதிர்க்கிறோம். Not Brahmins, பிராமணிசத்தை எதிர்க்கிறோம். அதே தானே நீங்கள் பண்ணுறீங்க, திமுக பண்ணுறது அதே தானே. அப்பாவுக்கு புள்ள, பிள்ளைக்கு புள்ள, பிள்ளையோட புள்ளன்னும் போது நீங்கள் என்னத்தை சொல்ல வரீங்க? இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? நூறு வருஷமா திராவிட இயக்கம்னு நீங்கள் பேசி என்ன பிரயோஜனம் உங்களுக்கு? வந்து கீழே போல இல்லை. இந்த புதியவர்களை கொண்டு வருவோன்றது ரொம்ப கேட்சி ஸ்லோகன் அது. எந்த புதியவர்கள்?
இன்னொரு விஷயம் இருக்குது, சீனியர்ஸை வந்து நாங்கள் நகற்றுறோம், ஓய்வு வயதானவர்களுக்கு ஒதுங்கிக்கிட்டு இளைஞர்களுக்கு வழி கொடுக்குறாங்க, வழி விடுறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலும் போது சொல்லப்பட்டுச்சு. நிறைய புதுமுகங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது, இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு. எந்த வயதானவர்கள் ஒதுக்குறாங்க? பழனி மாணிக்கத்தை ஒதுக்குறாங்க. ஆனால் டிஆர் பாலு அங்கே தான் இருக்கார். பழனி மாணிக்கத்தை விட டிஆர் பாலு வயசுல பெரியவர், அதிகமாக அவரும் இருந்திருக்கார்.
அதிகம்.
ஜெகத் ரட்சகன் அப்படியே தான் இருக்கார். ஸோ அங்கேயுமே ஒரு விஷயம் இருக்குல்ல, எந்த வயதானவர்கிட்ட நீங்கள் போறீங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாம்,
அதுலேயுமே ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாமல் வந்து அதுவும் ஒரு ஈக்குவல் ஸ்டான்ஸ் இல்லாமல் இருக்கு.
எஸ், பை பர்த் முன்னுரிமை கிடைக்குது. பஞ்ச் ஆஃப் ஓல்டு பாய்ஸ் கிளப்பில் வந்து அடுத்த ஜென்ரேஷன் வழி விடணும் போது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே eighty percent, that is four fifth வந்து ஒரே தலைமுறை தான், அடுத்தடுத்த ஒரே ஃபேமிலியிலேருந்து அடுத்தடுத்த தலைமுறை வந்து வருதுன்னு போது அதில் இருக்க ப்ராப்ளம் என்னென்னா குடும்ப அரசியல். ரெண்டாவது முக்கியமான விஷயம் கேஸ்ட் பாலிடிக்ஸ் பெர்பெச்சுவேட் ஆகுது. இடைநிலை சாதிகளோட கட்டுப்பாட்டில் தான் திமுக முழுக்க முழுக்க இருக்குது. நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு அதை கொண்டு போக முடியல. தலித் எமான்சிபேஷனுக்கு, விடுதலைக்கு இது குடும்ப அரசியல் மிகப்பெரிய எனிமின்றது இப்போ நடந்துகிட்டு இருக்க பிரச்சனையிலேருந்து மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்படுது. துரைமுருகனோட ஸ்பீச் வந்து அவர் வந்து கொஞ்சம் மெலோ டவுனாக இருக்காருன்றதையும் காட்டுது. முதலமைச்சர் வந்தோன்னே அமைச்சரவை மாற்றம் உறுதி என்று தெரிந்து கொண்ட ஞானோ ஞானோபத அதாவது வந்து ஞானத்தால் கூட அவர் அப்படி பேசியிருந்திருக்கலாம்.
இறுதியாக ஒரு கேள்வி சார், இதை எப்படி திமுக ஹேண்டில் பண்ண போகுதுன்னு இருக்கு. ஏன்னா இப்போது கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் வரும்போது அந்த பவர் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் இங்கே அப்படி இல்லை, ஸ்ட்ரகிள்ஸ் வருது, ஓப்பனாக வந்து வாய்ஸ் அவுட்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா சபாநாயகர் சொல்லும்போது கூட வயசானவங்களை வந்து ஒதுக்கிட முடியாது, அவங்கெல்லாம் வந்து அட்வைஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க, அவங்களையும் அனுசரித்து தான் போகணுங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே சொல்லியிருந்தார். ஸோ இங்கே சீனியர்ஸ் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்க, அவங்க அதை விட்டு போகிறதுக்கு ரெடியாக இல்லை, ஃபோர்ஸ்ஃபுல்லாக நீங்கள் அவங்க வெளியே தள்ளுறீங்கும் போது அது பார்ட்டி ஸ்ட்ரக்சரை டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் இருக்குமா? இதை திமுக எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா பப்ளிக் ஒரு டிஸ்கஷனாக வந்துருச்சு, பொது மேடைகளில் விவாதிக்கப்பட்ட விஷயத்த திமுக இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததில்லை, இப்போ நடந்திருக்கு அப்படிங்கும்போது இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க?
இல்லைங்க, நீங்கள் வந்து சீனியர்ஸை வந்து அவங்கள காயப்படுத்தி அவங்க விருப்பம் இல்லாமல் ஓரம் கட்டினீங்கன்னா கண்டிப்பாக அது டிஸ்டர்ப் ஆகும். திமுக உள்ள அந்த பவர் ஸ்ட்ரக்சர் வந்து அந்த மாதிரி கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஓவர் நைட்டு நீங்கள் தூக்கி வெளியில் போட முடியாது. காமராஜ் பிளான்னு அந்த காலத்தில் கொண்டு வந்து இந்திரா காந்தி பீரியடில், நேரு பீரியடில் வெளியில் தூக்கி போட்டாங்க. அந்த மாதிரிலாம் போட முடியாது. அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. டிஎம்கேக்குள்ளே தொண்ணூத்தெட்டு வயசில் என்னங்க அவர் வந்து இப்போ அவர் நினைவே இல்லாமல் படுத்திருக்காருங்க அன்பழகன். அப்பயும் அவர் தான் பொதுச் செயலாளராக இருந்தார். கலைஞர் வந்து தலைவராக எப்படி இருந்தார்? கடைசி ஒன்றரை வருஷம் கலைஞர் என்ன கண்டிஷனில் இருந்தார்? அவர் தான் தலைவராக இருந்தார். செயல் தலைவராக தான் ஸ்டாலின் இருந்தார். ஸோ அதை வந்து அவங்களோட பார்ட்டியோட ஸ்ட்ரக்சர் வந்து in a way it's a feudal party. நிலப்பிரபுத்துவ மனப்பான்மையின் விழுமியங்கள் தானே இது எல்லாமே. நீங்கள் வந்து வேறு பார்ட்டியில் நடக்குமா இது வந்து? நான் கேட்குறேன், லெஃப்டில் நடக்குமா? அல்லது வந்து உங்களுக்கு வந்து இப்போ Sitaram Yechury seventy two years அது வேற, நான் சொல்கிறது தொண்ணூத்தஞ்சு வயசில் நடக்குமா இது வந்து உங்களுக்கு வந்து? அப்போ எந்த கட்டத்திலையுமே நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் வீல் சேரில் போயிட்டு தானே கலைஞர் கட்சியை கையில் வச்சிருந்தாரு. சரி, அதால் நன்மை வருதா தீமை வருதா அது வேற, அந்த ஆர்குமெண்ட் வேற. ஸோ இதை தான் நீங்கள் இவ்வளோ நாளாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ நீங்கள் கேட்குறது அப்பாவோட வார வேர்ட்ஸை சொல்கிறீங்க. அப்பாவு ஸ்பீக்கரு, அவர் மகனுக்கு வந்து அவர் வந்து ப ப பதவிகளை வந்து எதிர்பார்க்குறாரு, உரிய அளவில் அது கிடைக்கல. இப்போ அவர் வந்து அந்த இடத்த ஸ்பீக்கர் போஸ்ட்டை விட்டுட்டு அவர் வந்து வேறு, அவருக்கு ஏற்கனவே அமைச்சர் பதவி கிடைக்கவில்லை என்ற வருத்தம் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் அப்பாவை விட்டு கொடுக்க மாட்டார். இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பஞ்ச் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, அவங்க ரெசிஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து சீனியர்ஸோட சம்மதத்தோட ஜூனியர்ஸை உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸை கட்சி வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, ஸ்டாலின் கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் கிட்ட வந்து எந்த சேதாரமும் இல்லாமல் கட்சி வந்து சேர்ந்தது. ஆனால் அப்போ ஒரு பிரச்சனை, ஒரு அட்வான்டேஜ் இருந்தது, கவர்மெண்ட் கையில் இல்லை. அதாவது சில சமயத்தில் வந்து உங்களோட பலவீனமே பலமாக மாறலாம். கலைஞர் மறைஞ்சு ஸ்டாலின் கிட்ட கட்சி வரும்போது கையில் கவர்மெண்ட் இல்லை. கையில் கவர்மெண்ட் இருந்ததுன்னா அப்போ வேறு மாதிரி பிரச்சனை இருந்திருக்கும். இப்போ ஸ்டாலினுக்கு ஒரு அடிஷ்னல் ப்ராப்ளம், கையில் கவர்மெண்ட் இருக்குது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பேசணும் இல்லையா, அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால், திரு பத்து நிமிஷத்துக்கு மேலே பேசணும். அதாவது வந்து இந்த ஜூ சீனியர்ஸ் வழிவிடணும் வழிவிடணும் வழிவிடணுன்றது கேபினெட்டில், கட்சியில் சொல்லலை. அப்போ நான் கட்சிக்கு என்ன மரியாதைன்றது தெரியுது. ஒரு ஃபேமிலி தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது, கவர்மெண்ட்டையும் கண்ட்ரோல் பண்ணுது, கட்சியும் கண்ட்ரோல் பண்ணுது. ஏன் வந்து ஜூனியர்ஸ்க்கு வழி விடணும்னா புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். இவ்வளோதான், இதுதான் உண்மை. ஆகவே நீங்கள் கேட்ட கேள்வி சீனியர்ஸோட விருப்பம் இல்லாமல் அப்பா உதாரணத்தை சொல்லி கேட்டீங்க. நகர்த்துனாங்கன்னா ஜூனியர்ஸை கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக சேதாரம் இருக்கும். I think Stalin வந்து அந்த அளவுக்கு ரூடாக பண்ண மாட்டார்னு நான் நினைக்கிறேன். இருபத்தாறு எலெக்ஷனில் கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு ரோல் இருக்குது, சீனியர்ஸ்க்கு ஒரு ரோல் இருக்கும். கம்ப்ளீட்டாக சீனியர்ஸை வந்து நகர்த்திட்டு கம்ப்ளீட் ஃப்ரெஷ் ஃபேஸை விட்டு ஸ்டாலின் வந்து செய்ய மாட்டார் இருபத்தாறு எலெக்ஷன். இப்போ அடுத்த இருபத்தாறு எலெக்ஷன் தான். ஏன்னா விஜய்லாம் வந்து வந்துட்டார் கீழே, அது விஜய் எந்த அளவுக்கு டேக் ஆஃப் ஆகுதோ இல்லையோ, விஜய்ன்ற அந்த ஒரு பிம்பம் இதில் இருக்கும்போது இவங்க வந்து யங்ஸ்டர்ஸுக்கான ஒரு பிளேஸாக திமுகவை மாற்றணும்னு இவங்க விரும்புகிறாங்க. அப்போ கண்டிப்பாக சில மாற்றங்கள் தேவைதான். அது வந்து with the help of to certain extent, அது at least with the help of seniors தான் நடக்கும் தான் நான் நம்புகிறேன்.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.